உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram, Kanchi tiles and sanitary, Kanchipuram மற்றும் கும்மிடிப்பேட்டை, அரக்கோணம்.
காஞ்சிபுரம் காந்தி சாலையில் தனது புதிய பட்டு சேலை விற்பனை ஷோரூமான வராகி சில்க் ஷோரூமை பிரபல இசையமைப்பாளரின் மனைவி திருமதி சுமா ஆர் எஸ் ஜெயராஜ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும் எனும் சினிமா பாடலுக்கு ஏற்ப காஞ்சிபுரம் பட்டிற்கு ஆசைப்படாத பெண்களே இவ்வுலகில் இல்லை. தங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் காஞ்சி பட்டேதான் வேண்டுமென அடைப்பிடிக்கும் வகையில் பெண்களின் மனநிலை முழுவதுமாக மாறிவிட்டது. இது ஒரு புறம் இருக்க, காஞ்சிபுரம் பிரபல பட்டு வணிக நிறுவன குழுமமான எஸ்கேபி நிறுவனம் தனது புதிய கிளையை காந்தி சாலையில் துவக்கியுள்ளது. இங்கு விற்கப்படும் பட்டு சேலைகள் அனைத்தும் தனது நேரடி கண்முன்னே விற்பனை செய்யப்படும் எனவும், இந்த பட்டு சேலையை நீங்கள் இங்கேயே டெஸ்டிங் செய்து கொள்ளலாம் எனவும், விலைக்கு ஏற்றாற் போல தூய பட்டு ஜரிகை சேலையில் பின்னி நெய்திருக்கும் எனவும் கடையின் உரிமையாளர் திரு கோபிநாத் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
லட்சுமி சில்க்ஸோட founder and director, managing director. இந்த பிராண்ட் வந்து எஸ்கேபி பி கோபிநாத் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட ஃபர்ஸ்ட் பிராண்ட். காஞ்சிபுரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காஞ்சிபுரம்னாவே பட்டுப்புடவை தான். இவ்வளோ ஆயிரம் பட்டுப்புடவை இருக்கிற ஊரில் வராகி லட்சுமியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சாரியும் என்னோட நேரடி பார்வை இல்லாமல் கவுண்டருக்கு போகிறதில்ல. நான் ஒரு வாடிக்கையாளராக இருந்தால் எப்படி நான் வந்து ஒரு சேலையை செலக்ட் பண்ணுவேன், அந்த சேலைக்கு உண்டான கரெக்டான ப்ரைஸ் கொடுக்கலாமா வேண்டாமான்றது முடிவு பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்திலேயே முதல் முறையாக வாராகி லட்சுமி சில்க்ஸ், காஞ்சிபுரம் வாராகி லட்சுமி சில்க்ஸ் தான் ஒரிஜினல் பட்டு புடவைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். ஸோ இது யாருமே பண்ணல. ஜரி வந்து என்ன பியூரிட்டி இருக்குது, கோல்டு என்ன பியூரிட்டி இருக்குது, எல்லா சாரீக்குமே பியூர் சாரீக்குமே கொடுக்குறோம். இதை வந்து.
அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் Rotarian P H F doctor Periyasamy Paramasiva.